بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய வல்லநாயன் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் உரித்தானது. அல்ஹம்துலில்லாஹ். அவனது சாந்தியும் சமாதானமும் இவ்வையகத்துக்கு அருட்கொடையாக வந்துதித்த நமது உயிரிலும் மேலான இறுதி தூதர் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை ஏற்று பின்பற்றி நடந்த அன்னாரது குடும்பத்தவர்கள், அன்னாரது தோழர்கள், அந்த தூய வழியில் எவர்களெல்லாம் பயணித்தார்களோ, பயணித்து கொண்டிருக்கின்றார்களோ, பயணம் செய்யவிருக்கின்றார்களோ அந்த அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும்போது, லா தஹ்தஸ்ஸு லைலத்தல் ஜும்அத்தி பிகியாமின் மின் பைனில் லயாலி வலா தஹுஸ்ஸு யௌமல் ஜும்அத்தி பிசியாமின் மின் பைனில் ஐயாம் இல்லா அன் யகூன ஃபீ ஸௌமின் யசூமுஹு அஹதுக்கும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவாகி இருக்கிறது.
இந்த செய்தியில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இரவுகளுக்கு மத்தியில் ஜும்மாவுடைய இரவை நீங்கள் பிரத்யேகமான அமல்களை கொண்டு சிறப்பிக்காதீர்கள். அது ஜும்மாவுடைய இரவு என்ற காரணத்தால் அந்த இரவை ஏனைய இரவுகளை விட அமல்களை கொண்டு சிறப்பிக்காதீர்கள். வளமையாக செய்து வருகின்ற அமல்களை அந்த இரவிலும் செய்து வர முடியும். அதேபோன்று ஜும்மாவுடைய நாளை நோன்பை கொண்டு சிறப்பிக்காதீர்கள், வளமையாக நோக்கக்கூடிய ஒரு நோன்பை தவிர. வளமையாக என்றால் சில நேரங்களில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு நோக்கக்கூடியவராக அவர் இருப்பார். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நோன்பை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த நோன்பாக சொன்னார்கள். அந்த நோன்பு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோக்கப்படும் நோன்பு. இவ்வாறு ஒருவர் நோன்பு இருப்பாராக இருந்தால் அதற்கு அனுமதி உண்டு. அதே போன்று ஒருவர் ஒவ்வொரு மாதமும் பிறை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய நாட்களில் நோன்பு வைத்து வருகிறார் என்றால் அந்த நோன்பு வெள்ளிக்கிழமையிலும் அமைந்து விடுகிறது என்றால் நோற்றுக்கொள்ளலாம். அதை விட்டுவிட்டு வெள்ளிக்கிழமை என்ற காரணத்துக்காக ஒருவர் சுன்னத்தான நோன்பை அந்த நாளில் இருக்கக்கூடாது. இந்த ஹதீஸிலே இருக்கக்கூடிய சில நுட்பங்களில் இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு விளக்கத்தை சொல்கிறார்கள். இவ்வாறு இந்த நாள் ஜும்மாவுடைய நாளை சுன்னத்தான நோன்பை கொண்டு ஏன் அலங்கரிக்க கூடாது என்பதை அல்லாஹ்வின் தூதர் கூறியதற்குரிய காரணங்களை பற்றி சொல்கின்ற போது அவர்கள் சொல்கிறார்கள், அந்த நாளில் ஒருவர் இபாதத்துகளில் ஒரு புத்துணர்ச்சியோடு ஈடுபட வேண்டும். அவர் நோன்பு இருக்கின்ற போது அவ்வாறு அவர் இபாதத்துகளில் ஈடுபடுவது அவருக்கு சிரமமாகிவிடலாம். அந்த நாள் ஏனைய இபாதத்துகள் என்னென்ன இபாதத்துகள் அந்த நாளிலே ஆர்வப்படுத்திருக்கின்றனவோ, அந்த நாளில் ஆர்வப்படுத்தப்பட்டிருக்கின்றனவோ அந்த இபாதத்துகளில் அவர் கவனம் செலுத்த வேண்டும் என்ற அந்த உன்னத உன்னதமான நோக்கம் இதில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். எப்படி அரஃபாவிலே தங்கியிருக்கக்கூடிய ஹாஜிகள் அந்த நாளில் நோன்பிருக்க மாட்டார்களோ, ஏன்னா அந்த நாளில் உள்ள இபாதத்துகளில் ஆர்வத்தோடு கவனம் செலுத்த வேண்டும், உற்சாகத்தோடு கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக அதே போன்றுதான் இந்த ஜும்மாவுடைய நாளிலும் என்ற ஒரு விளக்கத்தை அவர்கள் சொல்கிறார்கள். என் அருமையான சகோதரர்களே, இப்போ இரவு, அந்த இரவில் அவர் கூடுதலாக இபாதத்துகளிலே ஈடுபடு ஈடுபட்டு விடுகின்ற போது சில நேரங்களில் ஜும்மாவுக்கு வந்து அவர் என்ன செய்யலாம், அவருக்கு தூக்கம் மிகைத்து விடலாம், அவருக்கு தூக்கம் மிகைத்து விடலாம் என்ற அந்த நுட்பமும் இருக்கிறது என்ற விளக்கத்தையும் சொல்வார்கள். என் அருமை சகோதரர்களே, எனவே இந்த ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவு கவனம் எடுக்க வேண்டும் என்று பல செய்திகளிலே சொல்லியிருக்கிறார்கள். பல ஹதீஸ்களை நாம் பார்க்கின்றோம். ஒரு செய்தியை பாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இதா நஅஸ அஹதுக்கும் யௌமல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாளில் நீங்க ஹுத்பாவை கேட்பதற்காக அமர்ந்திருக்கின்றீர்கள், அப்போது உங்களுக்கு தூக்கம் மிகைத்து விடுகிறது, தூக்கம் வருகிறது என்றால் ஃபல் யதஹவ்வல் அம் மஜ்லிஸிஹி தாலிக், அவர் அந்த இடத்திலிருந்து எழுந்து வேறொரு இடத்திலே அமரட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஜும்மாவுடைய நாளில் அமர்ந்து ஹுத்பாவை செவியேற்றுக் கொண்டிருக்கின்ற போது என்ன செய்யும், ஒருவருக்கு தூக்கம் ஏற்படலாம். அப்படித்தானே? ஷைத்தானுக்கு வேண்டும் இங்கு சொல்லப்படுகின்ற நல்ல விஷயங்களை அவன் செவியேற்கக்கூடாது, செவியேற்று அவனது வாழ்வில் செயல்படுத்தக்கூடாது. அதற்காக என்ன செய்வான், எப்படியாவது தூக்கத்தை ஏற்படுத்த முயற்சிப்பான். சிலரை பார்த்தீங்கன்னா வாரதே தூங்குறதுக்கு, இப்படியும் என்ன செய்து சிலர் இருக்கிறார்கள். ஜும்மாவுக்கு போனால் கொஞ்சம் என்ன செய்யலாம், கொஞ்ச நேரம் நிம்மதியாக தூங்கலாம் என்ற அந்த எண்ணத்திலும் சிலர் வருகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, நமது ஊர்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதைவிட கொடுமையாக இருக்கும். எப்படி ஹுத்பா நடந்து கொண்டிருக்கும், பள்ளிக்கு வெளியே பேசிக் கொண்டிருப்பார்கள், மஸ்ஜிதுக்கு வெளியே பேசிக் கொண்டிருப்பார்கள் ஹுத்பா முடிகின்ற வரை. இகாம சொல்லப்படும் போது ஓடோடி சென்று உழு செய்து கொண்டு வந்து என்ன செய்வார்கள், தொழுகையிலே சேர்ந்து கொள்வார்கள். இவர்கள் எவ்வளவு பெரிய துர்ப்பாக்கியவான்கள். அதாவது அல்லாஹ் சொல்வதை, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதை அவர்கள் தங்கள் காதுகளால் கேட்க தயாரில்லை. அல்லாஹ் சொல்வதை, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதை தங்கள் காதுகளால் கேட்க தயாரில்லை என்ற ஒரு மோசமான நிலையில் இருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வலவ் அலிம் அல்லாஹு ஃபீஹிம் ஹைரன் லஅஸ்மஅஹும். அல்லாஹ் அவர்களில் நலவிருப்பதாக அறிவான் என்றால் அவர்களுக்கு கேட்கச் செய்திருப்பான். இப்ப மார்க்கத்தை கேட்பதென்பதும் ஒரு இறை அருள். அல்லாஹ் யாருக்கு அருள் புரிந்தானோ அவர்கள் தான் அவனது மார்க்கத்தை செவியேற்க முடியும்.
கால அல்லாஹ் கால ரசூலுல்லாஹ் என்பதை செவியேற்க முடியும். அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்பதை செவியேற்க முடியும். எனவே அன்பிற்குரியவர்களே, ஜும்மாவுடைய நாளில் நாம் மஸ்ஜிதிலே வந்து அமருகிறோம். அமருகின்ற போது நமது நீயத் எப்படிப்பட்ட நீயத்தாக இருக்கிறது என்ற விடயத்தை நாம் கொஞ்சம் கவனத்திலே எடுக்க வேண்டும். என்ற அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளோ ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறாங்க. இப்ப நாம் இந்த ஹுத்பாவுக்காக வந்து அமர்ந்திருக்கிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நாம் என்ன நீயத்திலே அமர்ந்திருக்கிறோம்? நீயத் என்பது உண்மையில் நன்மைகள் கிடைப்பதில் ஒருவருக்கும் இன்னொருவருக்கும் மத்தியில் ஒரு பெரிய வேறுபாடு அதிலே இருக்கிறது, அந்த நீயத்துக்கு ஏற்ப. அதனால் தான் அறிஞர்கள் சொல்வார்கள், தஅல்லமுன் நீயா என்று சொல்வார்கள், நீயத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள், நீயத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். என் அருமையான சகோதரர்களே, நாம் இந்த ஹுத்பாவிலே வந்து அமருகின்ற நாம் தூங்கக்கூடிய நோக்கத்தில் தான் வந்து அமர்வோமாக இருந்தால் அதுதான் நமக்கு கிடைக்க போகிறது. இன்னமல் அஅமாலு பின்னியாத் வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மா நவா. செயல்கள் அனைத்தும் எண்ணங்களின் அடிப்படையிலாகும். அவரவர் நியத்து வைத்தது அவர் அவருக்கு உண்டு. எதை அவர் நியத்து வைக்கிறாரோ அது அவருக்கு கிடைக்கும். வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மா நவா. என் அருமை சகோதரர்களே, உண்மையில் ஹுத்பாவுக்காக இந்த ஜும்மாவுடைய நாளிலே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நாம் நமது நீயத்தை நாம் இவ்வாறு ஆக்கிக் கொள்வோமாக இருந்தால் எவ்வளவு பெரிய சிறப்புகளை அடைந்து கொள்வோம். அதில் முதலாவதாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்ற செய்தி என்னவென்றால், நான் மார்க்க கல்வியை கற்று அல்லாஹுவை முறையாக வணங்க வேண்டும் என்ற நீயத்திலே வந்து ஒருவர் அமருகிறார். நான் இதிலே சொல்லப்படுகின்ற மார்க்க விடயங்களை கற்று மார்க்க விடயங்களை விளங்கி அல்லாஹுவை நான் முறையாக வணங்க வேண்டும் என்ற நீயத்தோடு ஒருவர் அமர்ந்திருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய சிறப்பு. அதே போன்று நான் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது ஒரு வணக்கம், இபாதத் என்ற நீயத்திலே அமர்ந்திருக்கிறார். மார்க்கத்தை கற்றுக்கொள்வது ஒரு இபாதத், ஒரு வணக்கம், அந்த நீயத்திலே அமர்ந்திருக்கிறார். நான் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது அல்லாஹ்வுடைய தூதருடைய துஆவை பெற்றுக்கொள்வதற்காக, அல்லாஹ்வுடைய தூதருடைய துஆ பிரார்த்தனை எனக்கு கிடைக்க வேண்டும். நபி அவர்கள் எப்படி துஆ செய்தார்கள்?
நல்லரல்லாஹு இம்ரஅன் சமிஅ மின்னா மகாலத்தன், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு அருள் புரிவானாக. யார் அந்த மனிதர்? நாம் சொல்லக்கூடிய செவி அந்த விடயத்தை செவியேற்கிறார். கால ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார் என்ற செய்தியை யார் செவியேற்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. யாருடைய துஆ? அல்லாஹ்வுடைய தூதருடைய துஆ. அல்லாஹ்வுடைய தூதருடைய துஆ. இந்த துஆ எனக்கு கிடைக்க வேண்டும் என்ற நீயத்திலே அமர்ந்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த பிரார்த்தனை எனக்கு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அமர்ந்திருக்கிறார். அதே போன்ற என் அருமை சகோதரர்களே, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகிறான், அவர்களது பதவிகளை அல்லாஹ் உயர்த்துகிறான். அந்த சிறப்பை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அமர்ந்திருக்கிறார். மார்க்கத்தை செவியேற்கிறார். அல்லாஹுவை முறையாக அஞ்ச வேண்டும், அல்லாஹுக்கு முறையாக அடிபணிய வேண்டும் என்ற நோக்கத்திலே அமர்ந்திருக்கிறார். அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, அவனது அடியார்களில் அவனை முறையாக அஞ்சபவர்கள் எல்லாம், அவனை பயப்படக்கூடியவர்கள் எல்லாம் யாரு? அறிஞர்கள், உலமாக்கள். எனவே நான் அல்லாஹுவை முறையாக பயப்படுவதற்காக நான் மார்க்கத்தை கற்றுக்கொள்கிறேன் என்ற நியத்திலே, அந்த நோக்கத்திலே அமர்ந்திருக்கிறார். அதே போன்று இந்த மஜ்லிசுடைய நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும். இந்த மஜ்லிஸிலே மலக்குகள் இருக்கிறார்கள், மலக்குகள் சூழ இருக்கிறார்கள். மலக்குகள் இமாம் உரை நிகழ்த்துவதற்காக ஆரம்பித்து விட்டால் அவர்கள் மக்களுடைய பெயர்களை எல்லாம் வாயில்களிலிருந்து பதிவு செய்து கொண்டிருந்த மலக்குகள் அந்த ஏடுகளை மூடிவிட்டு உரையை கேட்பதற்காக வந்து விடுகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் அல்லாஹ்வுடைய ஏதாவது ஒரு மஸ்ஜிதிலே மக்கள் உட்கார்ந்து குர்ஆனை கற்றுக்கொள்கிறார்கள், குர்ஆனுடைய விடயங்களை விளங்குகிறார்கள் என்றால் அந்த சபைக்கு சகீனத் இறங்குகிறது, அமைதி இறங்குகிறது. அது மாத்திரமல்லாமல் மலக்குகள் அந்த சபையை சூழ்ந்து கொள்கிறார்கள், அல்லாஹ்விடத்தில் அவர்கள் நினைவு கூறப்படுகிறார்கள். இந்த சிறப்புகளை எல்லாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நியத்தில் ஒருவர் உட்கார்ந்திருக்கிறார். இந்த சபையில் நாம் தொழுகையை உட்கார்ந்து அமர்ந்திருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், எவர் ஒருவர் உது செய்து கொண்டு வந்து மஸ்ஜிதிலே தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறாரோ தீய எண்ணங்களுக்கு இடமளிக்காமல் அப்படி அமர்ந்திருப்பவருக்கு மலக்குகள் துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஃபிர் லஹு அல்லாஹும்ம ரஹம்ஹு, யா அல்லாஹ் அவரை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் அவருக்கு ரஹமத்து செய்வாயாக. இந்த துஆ நமக்கு இப்போது கிடைத்து கொண்டே இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். நாம் இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கிறோம், இந்த பரக்கத்தான மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கிறோம். நாம் தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறோம். தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கும் காலமெல்லாம் மலக்குகளுடைய துஆ கிடைத்து கொண்டே இருக்கிறது. என் அருமையான சகோதரர்களே, மலக்குகளுடைய துஆ ஒரு சாதாரணமான துஆவா? மலக்குகள் எவ்வளவு சிறப்புக்குரியவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க இமாமோடு தொழுகின்ற போது இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று இமாம் ஓதி இமாம் ஆமீன் என்று சொல்கின்ற போது அதை தொடர்ந்து நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள். அப்படி நீங்கள் சொல்லுகின்ற போது யாருடைய ஆமீன் மலக்குகளுடைய அந்த ஆமீனோடு நேர்பட்டு விடுகிறதோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும். பாருங்க, மலக்குகளுடைய ஆமீனோடு நேர்பட்டு விட்டாலே என்ன நடக்குது? அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அவ்வளவு சிறப்புக்குரியவர்கள் மலக்குகள் இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இதா காலல் இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா ஃபகூலு ரப்பனா வலக்கல் ஹம்த். இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னால் நீங்கள் ரப்பனா வலக்கல் ஹம்த் என்று சொல்லுங்கள். இது யாருடைய அந்த மலக்குகளுடைய வார்த்தைகளோடு நேர்பட்டு விடுகிறதோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி, அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும். எவ்வளவு பெரிய சிறப்பு மலக்குகள், எவ்வளவு சிறப்புக்குரியவர்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், அவர்கள் மூமின்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு சேவலை சேவல் கூவுவதை கேட்டால் அல்லாஹ்விடத்தில் அவனது ஃபதுலை கேளுங்கள், அவனது அருளை பிரார்த்தியுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக் என்று கேளுங்கள். யா அல்லாஹ், உனது ஃபதுலிலிருந்து கேட்கிறேன், உனது நட்பெயர்களிலிருந்து கேட்கின்றேன் என்று துஆ செய்யுங்க. ஏன்? அந்த சேவல் ஒரு மலக்கை பார்த்து விட்டது. இப்ப மலக்கை பார்த்தவுடன் கேட்கக்கூடிய துஆவை அங்கீகரிக்கப்படுகிறது என்றால் மலக்குகளே எமக்காக பிரார்த்தித்தால் எவ்வளவு பெரிய சிறப்பாக இருக்கும். என் அருமையான சகோதரர்களே, உங்களுக்கு தெரிந்துவிட்டது, இவருடைய துஆ மறுக்கப்பட மாட்டாது. இவர் கேட்டால் கிடைக்கும், இவர் அல்லாஹ்விடத்திலே கேட்டால் கிடைக்கும் என்று ஒருவர் உங்களுக்கு தெரிந்துவிட்டால் என்ன செய்வீர்கள்? அவரிடம் தொடர்ந்து எனக்காக துஆ செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டே இருப்பீர்கள். அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவர்கள் தான் மலக்குகள், எந்த பாவமும் செய்யாதவர்கள். லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வயஃப்அலூன மா யுமரூன். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள், அல்லாஹ் ஏவியவற்றையே செயல்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட மலக்குகளுடைய துஆ நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. எனவே நாம் கொஞ்சம் மஸ்ஜிதுக்கு நேர காலத்தோடு வந்து உலு செய்து அமர்ந்து விடுவோமாக இருந்தால், தொழுகையை எதிர்பார்த்து நாம் அமர்ந்து விடுவோமாக இருந்தால் மலக்குகள் துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். அதனால் தான் அறிஞர்கள் சொல்வார்கள், நீங்கள் அதிகம் பாவம் செய்திருக்கிறீர்களா, நீங்க அதிகம் பாவம் செய்திருக்கிறீர்களா, என்ன செய்யுங்க, நேர காலத்தோடு உலு செய்து கொண்டு வந்து தொழுகையை எதிர்பார்த்து மஸ்ஜிதிலே அமருங்கள், உங்களுக்கு மலக்குகள் துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹும்ம கஃபிர் லஹு அல்லாஹும்ம ரஹம்ஹு, யா அல்லாஹ் அவரை மன்னிப்பாயாக, அவருக்கு ரஹ்மத் செய்வாயாக. இப்ப நாம் நமது பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்பது ஒன்று, மலக்குகள் கேட்கிறார்கள் என்றால் அது எவ்வளவு பெரிய சிறப்பு. மலக்குகள் எனது பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடுகிறார்கள் என்றால் அது எவ்வளவு உயர்வு. அந்த சிறப்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? நீங்கள் உது செய்து கொண்டு வந்து வேறு எந்த நோக்கமும் இல்லாமல், வேறு எந்த ஒரு தவறான எண்ணத்துக்கும் இடமளிக்காமல் மஸ்ஜிதிலே வந்து நீங்கள் அமர்ந்து விடுகிறீர்களா? என் அருமையான சகோதரர்களே, அதாவது மலக்குகளுடைய துஆ கிடைத்து கொண்டே இருக்கும். அவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு. எனவே இந்த ஜுமாவுடைய நாளில் நாம் எவ்வளவு நேர காலத்தோடு வந்து அமர்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த சிறப்பு கிடைத்து கொண்டே இருக்கும். மலக்குகளுடைய பிரார்த்தனை கிடைத்து கொண்டே இருக்கும். அது மாத்திரமா, மஸ்ஜிதுக்கு நேர காலத்தோடு வந்து சிலர் முன் சஃபிலே அமர்ந்து என்ன செய்கிறார்கள்? குர்ஆனை எடுத்து ஓதுகிறார்கள். குர்ஆனை எடுத்து ஓதுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திண்ணை தோழர்கள், அஸ்ஹாபு சுஃபா என்று அழைக்கப்பட்ட அந்த ஏழை நபித்தோழர்கள், முஹாஜிர்கள், அவர்களிடம் கேட்கிறார்கள், உங்களில் யாராவது ஒருவர் புத்தஹான் அல்லது அகீக் என்ற சந்தைக்கு சென்று, புத்தஹான் அல்லது அகீக் என்ற சந்தைக்கு சென்று நீங்கள் எந்த பாவமும் செய்யாமல், திருடாமல், உறவை முறிக்காமல், ஒரு அதாவது எப்படிப்பட்ட மிக பெரும் திமிலை கொண்ட ஒரு ஒட்டகத்தை பெற்று வர விரும்புவீர்களா? ரசூலுல்லாஹ் எது அன்று மிக பெருமதியாக இருந்ததோ அதைத்தான் கேட்கிறார்கள். எது அன்று பெருமதியானதாக இருந்ததோ அதைத்தான் சொல்கிறார்கள். மிக பெரும் திமிலை கொண்ட ஒட்டகத்தை பெற்றுக்கொண்டு வருவதற்கு அந்த ஒட்டக சந்தைக்கு சென்று பெற்று வருவதை நீங்கள் விரும்புவீர்களா? அப்போது சஹாபாக்கள் சொன்னார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், நாம் விரும்புவோம். அப்போது சொன்னார்கள், குர்ஆனிலிருந்து மஸ்ஜிதிலே அமர்ந்து ஒரு ஒரு வசனத்தை ஓதுவது, குர்ஆன்ல குர்ஆன்ல இருந்து மஸ்ஜிதிலே அமர்ந்த ஹதீஸ்ல வருகிறது. மஸ்ஜிதிலே அமர்ந்து ஒரு வசனத்தை ஓதுவது இவ்வாறான ஒரு ஒட்டகம் கிடைப்பதை விட, இரண்டு வசனங்கள் இரண்டு ஒட்டகை கிடைப்பதை விட, மூன்று வசனங்கள் மூன்று ஒட்டகை கிடைப்பதை விட, இப்படியே வசனங்கள் அதிகரிக்க அதிகரிக்க நன்மைகளும் அதிகரித்துக் கொண்டே போகும் என் அருமை சகோதரர்களே. எனவே உண்மையில் நாம் இந்த சிறப்பில் எந்த அளவு கவனம் எடுக்கின்றோம்? எனவே அதாவது இமாம் மிம்பரிலே ஏறிய பிறகு வரக்கூடிய வளமை நம்மிடம் இருந்தால் அதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்? மலக்குகளுடைய அந்த பேர் பட்டியலில் நமது பேர் இருக்காது. அந்த இமாம் உரையை ஆரம்பித்து விட விட்டவுடன் அவர்கள் ஏட்டை மூடிவிட்டு வந்து அமர்ந்து விடுவார்கள். அதன் பிறகு வரக்கூடியவர்களுடைய பேர்கள் பதியப்பட மாட்டாது. எனவே நறுமை சகோதரர்களே, நாம் நேர காலத்தோடு ஜும்மாவுக்கு வந்து இந்த சிறப்புகளை எல்லாம் அடைவதற்கான முயற்சியை நாம் எடுக்க வேண்டும். அடுத்து உங்களுக்கு மற்றும் ஒரு ஹதீஸை சொல்கிறேன். இந்த ஹதீஸ் உண்மையில் நாம் ஒவ்வொருவரும் மிக பயப்பட வேண்டிய, அஞ்ச வேண்டிய ஒரு ஹதீஸாக இருக்கிறது. என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மனிகத்தஸல யௌமல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாளில் ஒருவர் குளித்து விட்டு தனது தன்னிடமுள்ள அந்த வாசனை திரவியத்தை அவர் தடவிக்கொண்டு தன்னிடமுள்ள சிறந்த ஆடையை அவர் அணிந்தவராக மக்களுடைய பிடரிகளை கடக்காமல் என்று வருது ஹதீஸ்ல, மக்களுடைய பிடரிகளை தாண்டாமல் வந்து என்ன செய்கிறாரு? அவருக்கு கிடைக்கக்கூடிய இடத்துல உட்காருகிறார். அது மாத்திரம் அல்லாமல் வலம் எல் எல்க இந்தல் மௌஇதா, இது முக்கியமான வாசகம். அப்படி என்ன? உரை நிகழ்த்தும் போது எந்த வீணான காரியத்திலும் அவர் ஈடுபடவில்லை. இது முக்கியமான விஷயம். உரை நிகழ்த்தும் போது அவர் எந்த ஒரு வீணான செயலிலும் ஈடுபடவில்லை. அன்று நபி அவர்கள் மஸ்ஜிது நபவியிலே உரை நிகழ்த்தும் போது அது மண் தரையாக இருந்தது இல்லையா? அது மண் தரையாக இருந்தது. முஸ்லிம் முஸ்லிம் ஹதீஸ் எப்படி வருது என்றால், வமன் மஸ்ஸல் ஹஸா ஃபகத் லகா. எப்படி? யார் அதில் உள்ள அந்த கற்களை என்ன அதை ஓட்டு அப்படி விளையாடி கொண்டிருப்பார்களோ, அந்த கற்களை பிடித்து அங்கும் இங்கும் அசைத்துக் கொண்டிருப்பார்களோ, அவர்கள் வீணாக்கியவர்கள். வீணாக்கியவர்கள் என்ன? ஜும்மா கடமையை நிறைவேற்றிட்டாங்க, ஆனா சிறப்பு கிடைக்காது. ஜும்மா கடமையை நிறைவேற்றி விட்டார், எது கிடைக்காது? சிறப்பு கிடைக்காது. சிறப்பு இல்லாமல் தான் செல்ல வேண்டி இருக்கும். எனவே ஹுதுபா நடக்கின்ற போது நாம் மொபைல்களை எடுத்து அதை கிண்டிக்கொண்டு நோண்டிக் கொண்டு இருப்பதோ, அல்லது தண்ணீர் பொட்டில்களை எடுத்து அதை நோண்டிக் கொண்டிருக்கிறதோ, அதை அமுக்கிக் கொண்டிருப்பதோ, அல்லது தண்ணீரை எடுத்து நாம் குடிப்பதோ, இதெல்லாம் இப்படியான எந்த செயல்களும் இருக்கக்கூடாது. நாம் எந்த ஒரு செயலிலும் ஈடுபடாமல், ஏன்னா நாம் ஜும்மாவுடைய அந்த உரை அதை வீணாக்கக்கூடிய எந்த காரியத்திலும் ஈடுபடாமல் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படி அவர் நடந்து கொள்வாராக இருந்தால் அவருடைய அடுத்த ஜும்மா வரை உள்ள அவரது பாவங்களுக்கு அது பரிகாரமாகிறது. சில ஹதீஸ்களில் பத்து நாட்கள் வருகிறது. பத்து நாட்களுடைய பாவங்களுக்கு பரிகாரம், சிறு பாவங்களுக்கு. ஆனால் இந்த ஹதீஸ் என்ன வருதுன்னு சொன்னால், முக்கியமான ஒரு விஷயம் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வதஹத்தா ரிகாபன் நாஸ், நல்லா கவனிங்க, வதஹத்தா ரிகாபன் நாஸ் கானத் லஹு லுஹரான்னு வருகிறது. அதாவது யார் மக்களுடைய பிடரிகளை கடந்து கொண்டு வருவாரோ அவருக்கு வந்து லுஹருடைய நன்மை தான் கிடைக்கும், ஜும்மாவுடைய நன்மை கிடைக்காது. இந்த ஹதீஸ் அபூதாவுதுல முன்னூத்தி நாற்பத்தி ஏழாவது எண்ணில் வருகிறது. அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, இப்ப ஜும்மாவுக்கு வரக்கூடியவர்கள் அனைவரும் ஒரே நன்மையிலே திரும்புவதில்லை. அவர்களுடைய செயல்களுக்கேற்ப, எண்ணங்களுக்கேற்ப இந்த வேறுபாடு இருக்கிறது. இப்ப நாம் இதில் இந்த சட்டங்களில் மிக கவனம் எடுக்க வேண்டும் என்று கூறி எனது முதல் உரையை நிறைவு செய்கிறேன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லி வலக்கும் பில் ஆயாத்தி வதிக்ரில் ஹகீம் வஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு வல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரியவர்களே, இந்த ஹுத்பாவுடைய உரை நடக்கும்போது நாம் எந்தெந்த நியத்திலெல்லாம் அமர வேண்டும், எந்த நியத்துகளை நமக்குள் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு நான் இதில் நினைவுபடுத்தினேன். அந்த அடிப்படையிலே அருமை சகோதரர்களே, நான் அல்லாஹ்விடத்தில் மிகச்சிறந்த ஒரு அடியானாக மாறுவதற்காக மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நோக்கத்தில், அந்த நியத்தில் கற்றுக்கொள்ளக்கூடியவனாக நான் இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர். எனவே இங்கு சொல்லப்படுகின்ற குர்ஆனுடைய விடயங்களை, குர்ஆனுடைய செய்திகளை நான் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று நான் கற்றுக்கொண்ட செய்திகளை பிறருக்கும் சொல்ல வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நியத்திலே நாம் அமர்கின்ற போது நாம் அல்லாஹ்விடத்தில் மிகச்சிறந்த அடியார்களாக மாறுவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, மார்க்க கல்வியை நாம் கற்றுக்கொள்வது உபரியான இபாதத்துகளை விட, லிஅன்னஹு அஃதலு மின் நவாஃபிலில் இபாதாத், அதாவது உபரியான வணக்கங்களை விட சிறந்தது நாம் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது. எனவே அந்த சிறப்பை நான் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நியத்திலே நான் இந்த இடத்திலே அமர்ந்திருக்க வேண்டும்.
உபரியான வணக்கங்களை செய்வதை விட சிறப்பானது மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது. அதே போன்று அருமை சகோதரர்களே, நான் கற்றுக்கொள்ளக்கூடிய விடயத்தை பிறருக்கு நான் எடுத்து சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன் தல்ல அலா ஹைரின் கஃபாஇலி, யார் ஒரு நன்மையை பிறருக்கு அறிவித்துக் கொடுப்பாரோ அவர் அதை செய்தவர் போன்றாவார். அவருக்கும் அவர் செய்ததை போன்ற அந்த கூலி இருக்கிறது, அவருடைய கூலியில் எதுவும் குறைக்கப்பட மாட்டார். எனவே அந்த நோக்கத்தில் நான் அமர்ந்திருக்க வேண்டும். நான் கற்றுக்கொள்ளக்கூடிய செய்தியை நான்கு பேருக்கு எடுத்துச் சொல்வது, நான் பிறருக்கு எடுத்துச் சொல்வது, அதன் மூலம் எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த கூலி சிறப்பு, அந்த உயர்ந்த நோக்கத்திலே நாம் அமர்வது. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, நாம் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நீயத்திலே அமர்கின்ற போது மலக்குகள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள் என்ற சிறப்பு இருக்கிறது. இப்படியான நிறைய சிறப்புகளின் அருமை சகோதரர்களே, இந்த ஹுத்பாவிலே நாம் அமரும் போது நமது நீயத்துகளை நாம் முறையாக சீராக்கிக் கொள்வோமாக இருந்தால், இப்படியான உயரிய நீயத்துகளோடு உட்காருவோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் அதற்கு நமக்கு தௌஃபீக் செய்வான், அருள் பாலிப்பான். அதனால் தான் அறிஞர்கள் சொல்வார்கள், தஅல்லமுன் நீயா, நீயத்தை கற்றுக்கொள்ளுங்கள். இப்போ எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அந்த அமல் தொடர்பான நீயத்தை நாம் முறையாக கற்றுக்கொள்ளும் போது அது அதனுடைய அஜரில் சவாபில் மிகப்பெரிய ஒரு என்ன செய்யும், ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய உயர்வை கொண்டு வரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே என் அருமையான சகோதரர்களே, இந்த ஜும்மாவுடைய நாள் சிறப்பிக்கப்பட்ட இந்த நாளில் கேட்கப்படுகின்ற துஆக்கள், ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் கேட்கப்படுகின்ற துஆக்கள் மறுக்கப்பட மாட்டாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எனவே நாம் அதிகம் இந்நாளில் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வதில், பிரார்த்தனைகளில் செய்வதில் கவனம் எடுக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக அசருக்கு பிறகுள்ள நேரம், அந்த நேரத்தில் நாம் அதிகம் துஆக்களில் ஈடுபடுவது, பிரார்த்தனைகளில் ஈடுபடுவது, சூரியன் மறையும் வரை உள்ள அந்த நேரம் இருக்கின்றது ஜும்மாவுடைய நாளில், அது பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படுகின்ற நேரமாக இருக்கிறது. எனவே அதிலும் நாம் அதிகம் கவனம் எடுக்க வேண்டும் என்று கூறி எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.